துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் குரு போன்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்க இருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சூரியன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது என்பது மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் நிறைந்த நிகழ்வாகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன உளைச்சல்கள், வீண் அலைச்சல்கள், சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள், அவமானங்கள், உடல் உபாதைகள், அவப்பெயர்கள், தீராத நோய்கள், வீண்பழிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் யோகவாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் சூரியனின் மாற்றத்தால் நிறைந்து கிடைக்குமென்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. சூரியன் புதன் குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று இருப்பதால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். இந்த தருணங்களில் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்யோகமும் குருபுதயோகமும் நிறைந்து கிடைப்பது என்பது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய தந்தையாரால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தந்தைக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி ஆரோக்கியம் பலம் பெறும். உங்களுடைய மூதாதையர்களுடைய கர்மாக்களின் புண்ணிய பலன்கள் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். அது நல்லபல சிறப்பு வாய்ந்த உயர்வுகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த வீண் விரய மருத்துவ செலவுகள் காணாமல் போகும். குரு புதன் சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருப்பதால் அலுவலகத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் விலகும். உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளை சாதக பலன்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த மட்டுமில்லாமல் எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனாலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு புதன் சூரியனாலும் நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே உண்டு. ஏனெனில் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசியையும் குரு புதன் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் சிறப்பு வாய்ந்த அருமையான நல்ல பலயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கும் என்பதில் துளி அளவு மாற்று கருத்து இல்லை. குரு பார்க்கின் கோடி தோஷங்களை நீக்கும் கோடி நன்மைகள் நிறைந்து கிடைக்குமென்று கூறப்படுவதற்கு இணங்க குரு இந்த தருணத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு பல்வேறு இடங்களை பார்த்து பலப்படுத்துவதால் குடும்பத்தில் சுபவிசேஷ நிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பங்களா போன்ற வசதியான வீட்டிற்கு சொந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் குரு புதன் சூரியன் போன்ற கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை குரு பலமாக பார்ப்பதால் செல்வதற்கு அரிய தீர்த்த திருத்தலங்களுக்கு யாத்திரை செல்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
இவ்வாறான ஆன்மீக பயணங்களால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றது. உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு நீங்கள் நேர்த்திக்கடன்களையும் பூஜை புனஸ்காரங்களையும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் அவற்றால் நல்லபல யோக பலன்கள் நிறைய உண்டு. கருவுற்றுள்ள பெண்களுக்கு சுபபிரசவம் ஏற்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பார்ப்பது கண்டிப்பாகவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகளை நிறைய பெற முடியும் என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் ஆபரண ஆடை சேர்க்கைகள் ஏற்படும். நீண்ட காலங்களாக விலை உயர்ந்த சொகுசான ஆடம்பரமான வாகனம் வாங்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகள் இந்த தருணத்தில் பரிபூரணமாக பூர்த்தியாகும். புதிதாக இடம் வாங்கி அந்த இடத்தில் புதிய வீடு கட்டுவதோ புதிய வீடு வாங்குவதோ இந்த தருணத்தில் இனிதாக வெற்றிகரமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. வீடு கட்ட ஆரம்பித்து நீண்ட காலங்களாக முடிக்க முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த நிலை மாறி இந்த தருணத்தில் வீடு கட்டி முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தொழில் குறித்த பொறாமைகள் சங்கடங்கள் அடித்து நொறுக்கப்படும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஏற்பட்டு கொண்டிருந்த சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். இந்த தருணங்களில் குடும்பத்தில் அமைதி நிலவும். எனவே மற்ற விஷயங்களில் அதிக அளவிலான கவனத்தை செலுத்தி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான சங்கடங்களும் கஷ்டநஷ்டங்களும் சிக்கல்களும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பாக நிறைய உண்டு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எப்படிப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றின் சிறிதளவான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் வெற்றிகளையே நிறைய பெற முடியும் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. நீண்ட காலங்களாக நல்ல வரன் தேடி அமையாமல் இருந்து கொண்டிருந்த சூழ்நிலை மாறி உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த திருமண தாமதங்கள் தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் கிடைக்கும் கல்யாணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
காதலை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்தில் காதல்காரகரான சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கூட்டாளிகளால் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் உங்களை விட்டு விலகி நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பழைய மற்றும் புதிய நண்பர்களால் உங்களுக்கு நல்லபலம் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி இனிமை திருப்தி அளிக்கக்கூடிய விதத்திலிருக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சனி திருக்கணிதத்தின்படி பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்று சனி பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை பெறுவது மட்டுமில்லாமல் குரு ஐந்தாம் இடத்தை பார்த்து ராகுவையும் சனியையும் பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடத்தின் காரகத்துவங்களையும் பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இருந்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் கௌரவம் புகழ் மேலோங்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுபவிசேஷ நிகழ்வுகள் கைகூடி வரும். குழந்தைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படித்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி விசேஷ உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய மனதிற்கு திருப்பி மகிழ்ச்சி சந்தோஷத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் தலைதூக்கி இருந்தால் அவைகள் அனைத்திற்கும் சுமூகமான தீர்வு காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வண்டி வாகனங்கள் வைத்து தொழில் செய்பவர்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் உண்டு. ஐந்தாமிடமென்பது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமென்பதால் குரு பார்ப்பதால் உங்களுக்கு திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு உண்டு. லாட்டரி யோகங்கள் உண்டு. புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்றிருப்பது மட்டுமில்லாமல் குரு பார்த்து பலப்படுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் எண்ணங்கள் செயலாக்கங்கள் பிரமாண்டமாகவும் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். என்பது மட்டுமல்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானத்தை பார்வையிடுவது அதிர்ஷ்டம். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் இருந்தால் மறையும். உடலின் இரத்த ஓட்டம் சீராகும். இவ்வாறாக ஐந்தாம் இடத்தின் காரகத்துவம் நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் சனியும் ராகுவும் ஐந்தாமிடத்தில் குருவின் பார்வையோடு சேர்க்கை பெறுவது அதிர்ஷ்டகரமான அம்சமாகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் மட்டுமில்லாமல் பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும்.
என்பது மட்டுமில்லாமல் அவைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். துலாம் ராசி துலாம் லக்னத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் அமைப்பாலும் ஐந்தாம் இடத்தில் ராகு பலமாக குருவின் பார்வையோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதாலும் அற்புதமான யோக பலன்களை உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் அள்ளிக் கொடுக்கும். இந்த தருணங்களில் பல பேருக்கு பதவி உயர்வு, வருமான உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று பணி புரிய வேண்டும், அதிக அளவில் பணம் ஈட்ட வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. முன்னதாகவே வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் பி ஆர் என்று சொல்லக்கூடிய நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உத்தியோகம் ரீதியாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் நிச்சயமாகவே உண்டு. துலாம் ராசியை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனி ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அபரிவிதமான தொழில் வளத்தை அதிகரிக்கும். எனவே உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அபிவிருத்திகளையும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் நிறைந்து காண முடியும். பல புதிய கிளைகளை திறக்க முடியும். நிதி நிறுவனங்களின் ஆதரவு அதிகம் கிடைக்கும். அதிக முதலீடுகளை மேற்கொண்டால் லாபகரமாக அமையும். சுக்கிரன் சாதகமாக சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் உங்களை தேடி வரும். விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தேவைகளுக்கு குறைவு இருக்காது. பயிர்கள் ரீதியாக நல்லபல முன்னேற்றங்களும் மகசூல்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. விளைபொருள்களுக்கு லாபகரமான விலை கிடைக்கும். இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் நரசிம்மரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும்.